சொன்னேன், இது வேற ஒன்றும் கிடையாது. ஆகவே அந்த மக்கள் சற்று பல பொறுப்புகளை வகிக்கக்கூடிய வாய்ப்புகளை அவர்கள்தான் உருவாக்கி தந்தார்கள். அப்படிப்பட்ட சூழல் தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எனக்கு இந்த விருதை, மார்க்ஸ் விருதை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து நிறைய அரசியல் விஷயங்கள்லாம் பல விஷயம்லாம் சொன்னாங்க. பின்னாடி இங்கே பிரகாஷ்ராஜ் அவர்கள் பேச இருக்கிறார்கள். அவர்கள் உரையை நீங்கள் ரொம்ப ஆவலாக கேட்க இருக்கிறீங்க. அதான் உண்மை, அதுதான் உண்மை. சரி, ரைட்டு. என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் எப்படி அவருடைய திரைப்படத்தில் அவருடைய நடிப்பை வந்து ரசிப்பீங்களோ அதே மாதிரி ரசிக்கிற ரசிகன்லாம் ரொம்ப முக்கியமான ரசிகன் தான். ஏன்னா நம்ம சிந்தனை செல்வன் பேசும் கூட சொன்னார்ல, செல்லமேவா? ஆமாம். அது இது மாதிரி பல காட்சிகள். வில்லனாக நடிப்பவர்கள் திரைப்படத்தில் வில்லனாக நடிப்பவர்கள் தோற்று போவார்கள். கதாநாயகன் கூட சண்டை போடுகிற பொழுது கதாநாயகன் தான் வெற்றி பெறுவார். கதாநாயகன் வந்து வில்லனை காட்டிலும் ஒல்லியாக இருந்தாலும் கூட கதாநாயகன் தான் வெற்றி பெறுவார். வில்லன் எப்பொழுதுமே தோற்றுதான் போவார். அதான் படம். ஆனா வில்லன் அழைக்கிற முறை இருக்குல்ல, கதாநாயகனை ஜெயிக்கிறவர் அவர் தான். ஆனால் அழைக்கிற முறை இருக்குல்ல, வா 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 என்று, அது அவர் தான். அப்படி சொல்ற பொழுது இவர் தான் ஜெயிப்பார்னு ரசிகர்கள் பார்ப்பாங்க. கதாநாயகன் ஜெயிப்பார்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. இவர் தான் ஜெயிப்பார், வில்லனாக இருப்பவர் தான் ஜெயிப்பார், வெற்றி பெறுவார் என்று நம்பக்கூடிய அளவிற்கு அந்த நடிப்பு இருக்கும். ஆகவே அவருக்கு நிறைய ரசிகர்கள், நீங்கள் எல்லோரும் ரசிகர்களாக இருப்பதை போல நானும் ரொம்ப விரும்பி பார்ப்பேன், சொல்லுவேன். பிரகாஷ்ராஜ் படம்னா விரும்பி பார்ப்பையா, ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதையும் கடந்து, திரைத்துறையும் கடந்து அவர் அரசியலில் நேரடியாக பங்கேற்கிறார். ஆனால் அவர் அண்மையில் கேரளா திருவனந்தபுரத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரை ஆதரித்து அங்கே பேசினார். அங்கே ஆதரித்து பேசினா எங்களை எதிர்த்து பேசினார்னு அர்த்தம் கேரளத்தில். அது ஒரு பிரச்சனை. அப்படி ஒரு சொல்லுகிற பொழுது நான் காங்கிரஸ்காரன் அல்ல, நான் எந்த அரசியலை சார்ந்தவனும் அல்ல என்று குறிப்பிட்டார். இதுதான் அரசியல்.
நான் எந்த அரசியலையும் சார்ந்தவன் அல்ல, எந்த கட்சியிலும் உறுப்பினர் அல்ல. ஆனால் அதே நேரத்தில் அநியாயத்திற்கு எதிராக நான் போராடுவேன் தான் சொன்னது. கௌரி லங்கேஷ் படுகொலை, அதுக்கு பிறகுதான் அவர் அரசியல்ல வரார். கௌரி லங்கேஷ் படுகொலை, அதற்கு முன்னர் 3 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கோவிந்த பன்சாரே, கல்புர்கி போன்றவர்கள் 3 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடைசியாகத்தான் கௌரி லங்கேஷ். இந்த கொலைகள் ஒரே மாதிரியாக நடந்திருக்கின்றன, ஒரே மாதிரியாக நடந்திருக்கின்றன என்று சொன்னார்கள். ஒரே ஒரு வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பும் எய்தவன் யார் என்று இதுவரையில் வரவில்லை. அம்பு அகப்பட்டிருக்கிறது, எய்தவன் யார் என்று வரவில்லை. கௌரி லங்கேஷ், கல்புர்கி, கோவிந்த பன்சாரே என்று படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம். ஏன் என்று சொன்னால், ஏன் படுகொலை செய்யப்படுகிறார்கள்? மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதுதான் பாசிசம். பாசிசத்தை நிராகரிக்கிறோம், பாசிசத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று இந்த மேடையில் இருக்கிற தலைவர்கள் திருமா உட்பட எல்லோரும் சேர்ந்து திரும்ப திரும்ப கூறுவது பாசிசத்தில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும், இல்லை என்றால் கொலை செய்வார்கள். அதைத்தான் ஜெர்மனியிலே ஹிட்லர் செய்தான். அந்த ஹிட்லர் தற்கொலை செய்து கொண்டு செத்து போனான் என்பது வரலாறு, இது எல்லோருக்கும் தெரியும். ஹிட்லர் சாகவில்லை, இந்தியாவில் இருக்கிற மோடி தான் ஹிட்லர். அமித்ஷா இது போன்ற நபர்கள் தமிழ்நாட்டு தேர்தலில் 9 முறை வலம் வந்தார். பூனை உரியை சுத்துவதை போல சுற்றி சுற்றி வந்தார். அது 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. 4ஆம் தேதி முடிவுகள் வெளிவரும். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் திருமாவளவன், ரவிக்குமார் உள்ளிட்ட 39 பேரும் நின்ற நமது அணியின் சார்பாக நின்ற 39 பேரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். அதற்கு யாருக்கும் மாற்று கருத்து என்பது இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. எடப்பாடி ஒரு 10 சீட்டில் ஜெயிக்கலாம்னு சொல்லலாம், அது அவருடைய உரிமை. பாஜக நாங்கள் ஒரு 10 சீட்டில் ஜெயிப்போம்னு சொல்லலாம், அது அவங்களுடைய பேச்சு உரிமை. அதை போய் நம்ம மறுக்க முடியாது. ஆனால் உண்மை என்ன, கள நிலவரம் என்ன என்று சொன்னால், எங்கேயும் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள் என்பதுதான் உண்மை. நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்பதுதான் யதார்த்தம். அப்போ இதற்கு பிறகுதான் வட மாநிலங்களுக்கு நம்முடைய பிரகாஷ்ராஜ் அவர்கள் குறிப்பிடுகிறது போல மாமன்னர் செல்லுகிறார். அவர் தான் சொன்னார், மா மன்னர் என்று குறிப்பிட்டார், பிரதமர் என்று எங்கேயும் குறிப்பிடவில்லை. ஆமா, உண்மையிலே ஒரு மா மன்னர் தான். ஒரு மன்னரை போன்றுதான் அவருடைய நடவடிக்கைகள், ஆடை உடைகள். அவர் சொல்றாரு, கூச்சம் இல்லாம சொல்றாரு, நான் தேநீர் இது ரயில் நிலையத்தில், புகைவண்டி நிலையத்தில் தேநீர் விற்றேன். தேநீர் விற்றோம் உடையாது, அவர் அணிந்துகிற உடை.
சாதாரண உடையா? எத்தனை லட்சம் எத்தனை கோடி என்பது அல்ல. அதாவது நாடகத்தில் வர்ற பபூன் வேஷம் போடுறது மாதிரி மாநிலத்திற்கு மாநிலம் வேஷம் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டை கடந்து சென்ற பிறகு அவருடைய பேச்சு மாறுகிறது. தமிழ்நாட்டில் அவர் அப்படி பேசல. தமிழ்நாட்டில் ரொம்ப உச்சபட்சமாக அவர் பேசினது என்ன? தேர்தலுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது, ஆட்சி இருக்காதுன்னு சொல்லல, கட்சியே இருக்காதுன்ட்டாரு. அப்படின்னா அது யார் சொல்லுவா? ஒரு சர்வாதிகாரி தான் அப்படி சொல்லுவான். ஜனநாயகத்தில் நம்பிக்கை உடைய அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டான். திமுக இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார். பழக்க போனன்னு சொன்னாரு, காங்கிரஸை அழித்து ஒழியுங்கள் அப்படின்னாரு. அவரை படிப்படியா பார்த்தீங்கன்னா பேச்சு மாறிக்கிட்டே போகுது. எப்படி மாறி இருக்கு விவரிக்கிற நேரம் அதிகமாக விவரிக்க விரும்பல. மத ரீதியான பிளவு, பாகிஸ்தான் கொண்டாடும், தாலிகளை அறுத்து விடுவார்கள், நகைகளை பறித்து விடுவார்கள், அது அதிக குழந்தை பெற்றவர்களுக்கு கொடுத்து விட, அதிக குழந்தை பெற்றவர்கள்னா யாருன்னு தெரியும் பொதுவாக எல்லாருக்கும். இஸ்லாமியர்கள் அதிக குழந்தை பெற்றவர்கள், அதிக குழந்தை பெற்றவர்கள் கொடுத்து விடுவார்கள் என்று இப்படி படிப்படியாக ரொம்ப மோசமாக ஒரு தரம் தாழ்ந்த பேச்சு. ஒரு நாட்டினுடைய பிரதமர் என்பதை முற்றிலுமாக மறந்து ஒரு நாளாந்தர பேச்சாளரை காட்டிலும் கேவலமான அசிங்கமான முறையில் அருவருக்கத்தக்க பேச்சை பேசினார். இப்படியெல்லாம் பேசியும் கூட அடுத்தடுத்த மூணாம் கட்டம், நாலாம் கட்டம், அஞ்சாம் கட்டத்தில் வெற்றி பெற முடியாது என்கிற நிலை வந்தபோது தன்னை ஒரு கடவுளாக, நான் ஒரு கடவுள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இங்க எல்லாம் கோயில் கட்ட வேண்டியதுதான். கோயில் கட்டி தேங்காய் உடைச்சி சூடம் கொளுத்தி சாம்பிராணி கொளுத்தி சொல்லிட்டார்ல. ராமாயணத்துல ராமன் வந்து அவதாரம், ராமனாக மனிதனாக வந்தது அவர் அவதாரம் எடுத்து வந்தார், கிருஷ்ண அவதாரம் என்பதை போல நான் கடவுளால் அனுப்பப்பட்டிருக்கிற பிரதிநிதி, நானும் ஒரு கடவுள் என்று இன்னும் 2 நாள்ல என்ன சொல்ல போறாரோ தெரியாது. நான் 1ஆம் தேதி தான் கடைசி கட்ட 7ஆம் கட்ட தேர்தல் நடக்க இருக்கிறது. அதுக்குள்ள இன்னும் என்ன சொல்ல போறாரோ தெரியாது. இப்படி ஒரு தரம் தாழ்ந்த பேச்சு, மக்களை பிளவுபடுத்துகிற பேச்சு. ஏன் இவ்வளவு பேச்சு வருது அப்படின்னா, தன்னுடைய நோக்கம் நிறைவேற வேண்டும், தன்னுடைய வர்ணாசிரம கொள்கை, 4 வர்ண கொள்கை வெற்றி பெற வேண்டும், அதற்கு அதிகாரம் வேண்டும். அதிகாரத்தில் 10 ஆண்டு காலத்தில் இருந்து எதை எதெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்திருக்கிறார். அடுத்து இன்னொரு முறை வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கிற அந்த வெறித்தனம் அவரை இப்படி பேச வைத்திருக்கிறது. நாட்டு மக்கள் மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். நிச்சயமாக நல்ல தீர்ப்பைத்தான் வழங்குவார்கள். ஆனால் மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்குகிற பொழுது சட்ட ரீதியாக செயல்பட வேண்டிய, நடுநிலையாக செயல்பட வேண்டிய, நேர்மையாக செயல்பட வேண்டிய அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சுதந்திரமான அமைப்பான நம்முடைய தேர்தல் ஆணையம் ஒரு பல்லில்லாத பாம்பாக இருக்கிறது.
ஏராளமான புகார்கள் கொடுத்தாகிவிட்டது. திருமா உட்பட டெல்லிக்கு போய் புகார் கொடுத்தார். எல்லா கட்சிகளின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தலையிட வேண்டும், தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையெல்லாம் வைக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் ஒன்றும் நடவடிக்கைலாம் எடுக்க முடியல. நோட்டீஸ் விட்டாரு. யாருக்கு நோட்டீஸ்? மோடிக்கு அல்ல, பாரதிய ஜனதா கட்சிக்கு நோட்டீஸ் கொடுக்கப்படுகிறது, நட்டாவுக்கு கொடுக்கப்படுகிறது. அதை சரி செய்வதற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருக்கு அங்க ஒரு நோட்டீஸ் கொடுக்கப்படுகிறது. இது என்ன நேர்மை என்று தெரியவில்லை. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எவ்வளவு வாக்கு பதிவானது, அந்த விவரத்தை, முழு விவரத்தை தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் முடியாது. அது முகவர்களுக்கு நாங்கள் ஏற்கனவே கொடுத்து விட்டோம். அதனால் இதை கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. நீதிமன்றம் 5ஆம் தேதி மீண்டும் வழக்கு விசாரணை நடைபெறும். 5ஆம் தேதினா வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு 5ஆம் தேதி என்ன விசாரிச்சு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆக இந்த தேர்தலில் வெற்றி பெறாது, பாஜக வெற்றி பெறாது, மோடி வெற்றி பெற மாட்டார், மூன்றாம் முறையாக வர மாட்டார் என்பது உறுதியான நிலையில் எந்த அயோக்கியத்தனத்தையும் செய்வார்கள். அவ்வளவுதான். வெற்றி பெற்றவரை தோற்றதாக, தோற்றவரை வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையத்தை கொண்டு அறிவிக்க செய்வார்களோ என்கிற ஐயப்பாடெல்லாம் நிலவுகிறது. அப்படின்னா நாடு இன்றைக்கு ஒரு ஜனநாயக முறையில் இல்லை. ஜனநாயகத்திற்கு மாறாக, ஜனநாயகத்திற்கு புறம்பாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலில் நாம் இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தேர்தலோடு முடிந்து விடுகிற விஷயம் அல்ல. சகோதரி அருள்மொழி மிக சரியாக சொன்னார், தேர்தலோடு முடிந்து விடுவது அல்ல, தேர்தலுக்கும் பிறகும் தொடரும், நமது அணி தொடரும். அதனால்தான் திருமாவளவனும் தொடர்வோம்னு சொல்லி சொன்னேன். இது வெறும் தேர்தலோடு முடிந்து விடுவது அல்ல. தேர்தல் வெற்றி தோல்வி மட்டுமல்ல, தேர்தலுக்கும் பிறகும் நமக்கு வேலைகள் அதிகமாக இருக்கிறது. அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும், நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி தோழர் திருமா அவர்கள் ஒரு அமைப்பு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும், ஒரு அமைப்பு என்று சொன்னால் அது அமைப்பாக திரள வேண்டும், அது அரசியலாக திரள வேண்டும். இந்த ரெண்டு காரியமும் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று கடுமையான முயற்சிகளை மேற்கொள்ளுகிறார். அவர் மேற்கொள்ளுகிற அந்த முயற்சிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்க திருமா மேல காட்டுகிற அன்பு, பிரியம், பாசம், அவர் கையை போட்டு வரண்டி புண்ணாக்குறது எல்லாம் எனக்கு தெரியும். அன்பு காட்ட தெரியும், புகைப்படம் எடுத்துக் கொள்வது தெரியும். அது மட்டும் போதாது, அமைப்பாக திரள்வதும் அரசியலாக தங்களை தயார்படுத்திக் கொள்வதும் மிக மிக முக்கியம். அவர் மேற்கொள்ளுகிற அந்த முயற்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு, இங்கே மார்க்ஸ் விருது வழங்குகிற பொழுது ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.